திருச்சி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் சுற்றுலாவாசிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்யப்படாததால் ஏற்படும் சிரமங்கள் குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது பழமொழி. இதற்கேற்ப நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதல் திருத்தலமாக விளங்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயம், சமயபுரத்து மாரியம்மன் கோவில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம், காவிரி கரையை தொட்டு வானுயர நிற்கும் உச்சி பிள்ளையார் கோவில், புனித லூர்து அன்னை பேராலயம், பாலக்கரை மாதா பசிலிக்காக்களும் இஸ்லாமியரின் நத்தர்ஷா பள்ளிவாசல் என தமிழகத்தின் ஆன்மீக சுற்றுலா பகுதியாக இருக்கிறது திருச்சி.
உலகத்துக்கே மூத்த கல்லணை தான் வந்து தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்தாலும் கூட அது திருச்சி மக்களுக்கு அது முக்கிய முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. அதே போல் நீங்கள் இந்த பக்கம் முக்கொம்பு உலகத்திலே வந்து மிகப்பெரிய இரண்டாவது வண்ணத்து பூச்சி பூங்கா மேலூர் ஸ்ரீரங்கத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் திருச்சியை சுற்றிலுமே நிறைய சுற்றுலாத்தலங்களில் கோயில்களும் இருக்குது, அரிய கல்வெட்டுகள் இருக்குது, குகை கோயில்கள் இருக்குது. உலகத்துக்கே தமிழர் எண் அடையாளத்தை கொடுத்த இங்கே திருச்சி மாவட்டத்தில் இருக்க திருவெள்ளறை கோயிலும் இருக்குது.
இந்த ஆலயங்களை தரிசிக்க நாள்தோறும் படையெடுக்கும் பக்தர்கள் கூட்டம் ஒருபுறம் என்றால், திருச்சிக்கும் ஸ்ரீரங்கப்பட்டினத்திற்கும் இடையே ஓடும் காவிரி ஆற்றின் அழகை காண்பதற்கும் அதன் நடுவே உள்ள பசுமை சோலைகள் கொஞ்சம் அமையப்பட்ட முக்கொம்பு, கல்லணை என இயற்கை எழில் கொஞ்சும் இடங்களை காணவும் தமிழகம் மட்டும் இல்லாமல் பிற மாநிலங்கள், வெளிநாட்டவர் என்று ஆண்டுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து செல்கின்றனர்.
இது வந்து திருவானைக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் ஒரு கோயில். இங்கே வந்து ஏற்கனவே இருந்த கல்யாண மண்டபம் ரெண்டு கல்யாண மண்டபம் இருந்துச்சு. இப்போ ரெண்டுமே யூஸ் பண்ணாமல் அன்னதான கூடமாக யூஸ் படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீர்நிலை குடிநீர் வசதியும் நாலு பைப்பு தான் இருக்குது. அதில் ரெண்டு ஃபால்ட் ஆயிடுச்சு, ரெண்டு பைப்பு தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
திருச்சியின் அடையாளமாக விளங்குகின்ற உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு முதியவர்கள் செல்லும் வகையில் ரோப் கார் வசதி மற்றும் கார் பார்க்கிங் வசதி ஆகியவற்றை செய்து தர வேண்டும் என்பது பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. ஆனால் இதுவரை இந்த திட்டம் குறித்து அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்களும் சுற்றுலா பயணிகளும் குற்றம் சாட்டுகின்றனர்.
வண்டிகள்லாம் நிறையா மேலே ஏறுது. அதை வந்து ஒழுங்குபடுத்தி ஒரு கோவிலே இப்போ இல்லை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு யாரோ ஒருத்தர் வந்து இதை ஒரு டிக்கெட் மாதிரியோ இல்லை ஒரு இதோ கொடுத்து ஒரு இடத்துல நிப்பாட்டி, இப்போ எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது பம்பையிலேயே நிப்பாட்டி மேலே ஏற சொல்கிறாங்களோ அது மாதிரி கொண்டு வந்தால் இங்கு உள்ள மக்களுக்கு சௌகரியமாக இருக்கும்.
பஸ் அங்கேயே நின்று விடுகிறது, காரும் அங்கேயே நிறுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. காரணம், இங்கே எதுவும் பார்க்கிங் கிடையாது, கார் பார்க்கிங் கிடையாது. பஸ்ஸு வரவில்லை என்றால் அங்கு இருந்து வருபவர்கள் கோயிலுக்கு கொண்டு வரக்கூடிய தேங்காய், பழம், மொட்டடிக்க அடிப்பவர்கள் துணிமணிகள், புது துணிமணிகள் எல்லாம் கொண்டு வருவார்கள். வீட்டிலிருந்தே சாப்பாடு கட்டி எடுத்து வருவார்கள். அதை சாப்பிடுவதற்கும் இடம் இங்கு போதிய அளவு இப்போ இல்லை. அதை நிவர்த்தி செய்து கொடுத்தால் நல்லா இருக்கும்.
இதேபோன்று ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்தில் பல கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக யாத்ரி நிவாஸ், பட்டாம்பூச்சி பூங்கா என வசதிக்கு செய்திருந்தாலும் அப்பகுதியில் பேருந்து நிலையம், தங்குமறைகள், குளியல் அறைகள், கழிப்பிட வசதிகள் இல்லாததால் பக்தர்கள் அவதிக்குள்ளாவதாக கூறுகின்றனர்.
திருச்சியிலே மிக முக்கியமான இடம் வந்து ஸ்ரீரங்கம். ஆனால் இங்கே போதுமான பே பேருந்துகள் இருந்தாலும் அதுக்குண்டான பஸ் ஸ்டாண்டுங்கிறது கிடையாது. பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு கிடையாது. இதனால வெளியூர்லேருந்து வரவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஏரியாவில் சாக்கடை நீர் அங்கங்கே தேங்கி இருக்கிறதுனால அதுலேருந்து வர கொசுக்கள்னால இப்போ டெங்குவோட அளவு அதிகமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா இப்போ டெங்குவால் பாதிக்கப்படுறவங்க தான் அதிக பேர் அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க.
உலகத்திலேயே தற்போதுள்ள பழமையான அணையான கல்லணையின் நிலையோ அதைவிட மோசமாக உள்ளது என மக்கள் கூறுகின்றனர்.
இப்போ முன்னாடி இருந்ததுக்கு இப்போ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதை வந்து சரியான முறையில் பாதுகாப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இல்லை. ஏன்னா நிறைய திங்ஸ் இங்கே புதுசாக இப்போ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இன்ட்ரடியூஸ் பண்ண திங்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதான சரியான முறையில் இங்கே வந்து எதுவும் கிடையாது.
சுற்றுலா பயணிகள் மூலமாக பல கோடிகளை வருவாயாக ஈட்டும் நிர்வாகம் ஏன் முறையான அடிப்படை வசதிகளை கூட செய்யவில்லை என்று அரசு தரப்பு அதிகாரிகளிடம் கேட்டபோது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துறையின் கீழ் வருவதால் அதற்கான அனுமதிகளை பெற்று செயல்படுத்துவதில் நீண்ட காலதாமதமே காரணம் என தெரிவிக்கின்றனர். சுற்றுலாவை அதிகரிக்கும் வகையில் திட்டங்களை தீட்டி வருவாயை பெருக்க உதவ வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Arun, News seven Tamil, Trichy.